நமது வடமாகாண சபை தொடர்ந்து மூன்றாவது முறையாக நடாத்தும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சோக நாள் இன்று. 2009ஆம் ஆண்டில் இறுதி யுத்தத்தின் போது போராளிகள் சிலரையும் அப்பாவி மக்கள் பலரையும் பாகுபாடின்றி கொன்றொழித்த ஒரு துயர நாளின் நினைவு நாளே இன்று. இந்நாள் எமது இலங்கை வாழ் tamil மக்கள் வாழ்விலும் புலம்பெயர் tamil மக்கள் வாழ்விலும் ஒரு மறக்க முடியாத துயரம் தோய்ந்த துன்பியல் நாள். இந்நாள் தொடர்ந்து எம் மக்களிடையே ஒரு துக்க நாளாக அனுஷ்டிக்கப்பட வேண்டும். எமது துயரத்தை வேதனையை பிரதிபலிக்கும் இந்நாள் அதே நேரம் எமது ஒற்றுமையையும் ஒருமித்த எதிர்பார்ப்புகளையும் உலகறிய உதவும் நாளாகவும் பரிணமிக்க வேண்டும். எமது உறவுகளின் அநியாய இன அழிப்பே எமது இனத்தின் ஒற்றுமைக்கான வித்தாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். tamil பேசும் மக்கள் எங்கிருந்தாலும் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை நான் அண்மை காலங்களில் வலியுறுத்தி வருகின்றேன். எமக்குள் கட்சி பேதம் உண்டு, வர்க்க பேதம் உண்டு, சாதி பேதம் உண்டு, சமய பேதம் உண்டு, இன்னும் பல முரண்பாடுகள் உண்டு. ஆனாலும் நாம் யாவரும் tamil மொழியை பேசுகின்றவர்கள் அல்லது அதை பேசியவர்கள் வழிவந்தவர்கள் என்ற பொதுவான அடையாளம் எமக்குண்டு. உள்நாட்டிலும் புலம் கடந்தும் நாம் பிரிபட்டு நிற்கின்றோம். ஆனாலும் எம்மையெல்லாம் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த நினைவேந்தல் நிகழ்வே என்பது எனது கருத்து. ஏனென்றால் அநியாயமாக காரணமின்றி அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட நாள் இது. அவர்கள் எல்லோரும் போராளிகள் என்று பிதற்றுவோரும் உண்டு. அவர்களுக்கு எமது அனுதாபங்கள். கைக்குழந்தைகளும் வலுவிழந்த வயோதிபர்களும் போராளிகளே என்று கூற இவர்களுக்கு எப்படி மனம் வந்ததோ தெரியவில்லை. சமய ரீதியான சம்பவங்கள் உண்டு, அவை மதம் சார்ந்தவை. சமூக ரீதியான சில பண்டிகைகள் உண்டு, அவை யாவரையும் உள்ளடக்க மாட்டார். ஆனால் எமது மக்களின் உறவுகள் அநியாயமாக உயிர் நீத்த இந்த நாள் எம் எல்லோர் நினைவிலும் என்றென்றும் இருக்க வேண்டிய சோக நாள். எமது சிந்தையில் கரும்புள்ளி ஒன்றை இட்டுச் சென்ற இந்த நாள், எம் எல்லோர் மனதையும் உலுக்கிய இந்த நாள், சோகம் தந்த இந்நாள் எம் எல்லோரையும் சேர்க்கும் நாளாக அமைய வேண்டும். எமது வேதனைகளின் அடிப்படையில் எமது பரந்து வாழும் tamil சமூகம், tamil மொழி பேசும் சமூகங்கள் ஒன்றுபட வேண்டும்.
2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி நாட்டின் புதிய ஜனாதிபதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் புதிய உற்சாகமும் உத்வேகமும் எமது மக்கள் மனதில் ஏற்பட்டது. காரணம், அவரின் தேர்வுக்கு நாமும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தோம். எனவே அவ்வருடத்தை தொடர்ந்து வந்த மே மாதம் 18ஆம் தேதி முன்னைய வருட அந்நாள் போலல்லாது அவ்வருடம் எம்மவர் எல்லோரையும் சேர்த்து முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தலில் ஈடுபட வைக்க வேண்டும் என்ற கருத்து எம்முள் மேலோங்கியது. அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. நினைவேந்தல் நிகழ்வுக்கு முதல் நாள் வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திரு லலித் ஜெயசிங்கவை தொலைபேசியில் நான் தொடர்பு கொண்டேன். நாளை நான் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளேன், உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை உண்டா என்று கேட்டேன். உண்டு என்றார். ஏனென்றால் முல்லைத்தீவு நீதிமன்றம் கூட்டங்களுக்கு தடை விதித்துள்ளது என்று கூறினார். கூட்டங்களுக்கு அல்லவே என்று நான் கூறினேன். தன்னிடம் நீதிமன்ற கட்டளை இருப்பதாக கூறினார். என்னிடமும் இருப்பதாக கூறினேன். ஆராய்ச்சி செய்த போது பெலபாளி என்ற பேரணிக்கான சிங்கள சொல்லுக்கு பதில் ரஸ்வீம் என்ற கூட்டங்களை குறிக்கும் சொல் பிழையாக மொழிபெயர்ப்பில் இடம்பெற்றமை தெரிய வந்தது. திரு ஜெயசிங் அவர்கள் இதை தெரிந்து கொண்ட போது எமது பிரார்த்தனை கூட்டத்திற்கு தமக்கு ஆட்சேபனை இல்லை என்று கூறினார். அவ்வாறுதான் வடமாகாணத்தின் முதல் நினைவேந்தல் நிகழ்வு பிரச்சனை இன்று நடைபெற்றது. சுமார் 1500 போலீசார் முல்லைத்தீவில் எம்முடன் முரண்பட ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டு வந்து குவிக்கப்பட்டும் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபரின் கட்டளை எம்மை அவர்கள் வழிவிட அடிசமைத்தது. ஒரு சொல்லின் சரியான மொழிபெயர்ப்பில் இருந்துதான் அந்த முதல் நினைவேந்தல் நிகழ்ச்சி பிரச்சனையின்றி நடைபெற்றது. சென்ற வருடம் முள்ளிவாய்க்கால் சூழலில் மட்டும் போலீசார் நின்றார்கள். வழிநெடுக போலீசாரை கொண்டு வந்து குவிக்கவில்லை. ஆகவே உயிர் நீத்தோருக்கான எமது பிரார்த்தனை நிகழ்வு தற்போது அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே நான் காண்கின்றேன். எனவே இந்த நிகழ்வு வருடந்தோறும் எமது மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு நிகழ்வாக மாற வேண்டும். அகிம்சை முறையில் எமது எண்ணப்பாட்டை தெரிவிக்கும் ஒரு நாளாக மாற வேண்டும். அந்த வகையில் எமது வருத்தம் தெரிவிக்கும் ஏகோபித்த எண்ண கிடக்கைகளை வெளிப்படுத்தும் ஒரு நாளாகவும் இந்நாளை அடையாளம் காண்பதில் ஒரு பிழையும் இல்லை என்று நம்புகின்றேன். இன்று மக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைதியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். காணிகளை திருப்பித் தாருங்கள் என்கின்றார்கள். காணாதவர்களின் கதி என்ன என்று உரக்க கேட்கின்றார்கள். சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுக்க கோருகின்றார்கள், விடுவிக்க கோருகின்றார்கள். வேலையற்றவர்கள் வேலை கோரி நிற்கின்றார்கள். மீனவர்கள் கடற்படையினரின் காரியங்கள் பற்றி காரசாரமாக கதைக்கின்றார்கள். இவற்றுக்கு அடிப்படை காரணம் என்ன என்று பார்த்தால், போர் முடிந்து 8 வருடங்களுக்கு பின்னரும் எந்தவிதமான அரசியல் ரீதியான வன்முறைகள் தலை தூக்காத நிலையிலும் 1,50,000க்கு மேலான படையினர் வடமாகாணத்தில் குவித்து வைக்கப்பட்டுள்ளார்கள். அண்மையில் இந்த இடத்திற்கு பிரார்த்தனைக்காக வந்த கனடாவின் ஒன்டாரியோ மாநிலத்தின் நகரபிதா ஜான் டோரி தான் செல்லும் வழியில் இருக்கும் ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் அடையாளப்படுத்தி சென்றார், கவனித்து சென்றார். போருக்கு பின் ஏன் இத்தனை படை முகாம்கள் என்று இங்கும் கேட்டார், கனடாவிலும் கேட்டார். அதற்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் இப்பொழுது கனிந்துள்ளது. போரின் போது அல்லது போர் முடிவின் போது இழைக்கப்பட்ட மனித உரிமைகளுக்கு மாறான போர்க்குற்றங்களை இழைத்தவர்கள் படையினர். போர் முடிந்து நாட்டின் ஐக்கியத்தையும் ஒருமைப்பாட்டையும் ஏற்படுத்தப் போகின்றோம் என்று கூறும் அரசாங்கம் தொடர்ந்து படை வீரர்களை இங்கு நிறுத்தி வைப்பதன் காரணம் என்ன? அண்மையில் நாம் பழைய வடமாகாண இராணுவ தளபதியிடம் இந்த 8 வருடங்களில் அரசியல் ரீதியான முறையில் எமது மக்கள் ஏதாவது வன்முறைகளில் ஈடுபட்டுள்ளார்கள் என்று உங்களுக்கு அறிய வந்துள்ளதா என்று கேட்டோம். இல்லை, ஆனால் பிரான்சிலும் நோர்வேயிலும் இருந்து வந்த தொலைபேசி அழைப்புகள் ஊடாக புலிகள் இன்னமும் சுறுசுறுப்பாக உள்ளார்கள் என்று தெரிய வந்துள்ளது என்று கூறினார். அந்த தொலைபேசி பரிமாற்றங்கள் தான் உங்களை இங்கு தொடர்ந்து வைத்துள்ளதா என்று கேட்டோம். ஏதேனும் வருமெனில் அவற்றை தடுக்க நாம் இங்கிருக்க வேண்டும் என்று கூறினார். இத்தனை ஆயிரம் போர் வீரர்கள் அதற்காகவா இங்கிருக்கின்றார்கள் என்று கேட்டதற்கு ஆம் என்றார். இன்று போர் முறைகள் மாற்றமடைந்துள்ளன. ஒரு அறைக்குள் இருந்து கொண்டே வடமாகாணம் பூராகவும் என்ன நடக்கின்றது என்பதை நவீன தொழில்நுட்ப அறிவை கொண்டு அறிந்து கொள்ள முடியும். அதற்காக எமது காணிகளை சுவீகரித்து, வீடுகளை கையகப்படுத்தி, தொழில்களை தம்பசப்படுத்தி, எமது நீர்நிலைகளை கைப்பற்றி, வெளிமாகாண மீனவர்களை வருந்தி அழைத்து, எம் மக்களின் வாழ்வாதாரங்களை முடக்கச் செய்து, எம் பாதிக்கப்பட்ட பெண்களின் பாதுகாப்புகளை கேள்விக்குறியாக்கி, வருந்தி அழைத்து வெளிமாகாண மக்களை எம் மாகாணங்களில் குடியிருத்தி, பௌத்தர்கள் இல்லாத இடங்களில் புத்த உருவச் சிலைகளை உருவமைக்க உதவி செய்து வர வேண்டுமா என்ற கேள்வி எழுகின்றது. இராணுவமே வெளியேறு, கடற்படையே வெளியேறு, வான்படையினரே வெளியேறுங்கள் என்று எம் மக்கள் சேர்ந்து குரல் எழுப்பும் நன்னாள் வெகு தூரத்தில் இல்லை என்று எண்ணுகின்றேன். காரணமின்றி காழ்ப்புணர்ச்சியுடன் இங்கு அவர்கள் காலம் கடத்துவதை காரசாரமாக விவாதிக்கப் போகும் நாள் தொலைவில் இல்லை என்று நான் நம்புகின்றேன். உண்மையில் இராணுவத்திற்கும் கடற்படைக்கும் வான்படைக்கும் இங்கு வேலை இல்லை. பாதுகாப்பை போலீஸ் படையினர் செய்யலாம். வான்படையினர் வானூர்தி சேவைகளை தாம் நடாத்துவதற்கு பதிலாக தனியார்களுக்கு அந்த பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அவர்கள் தமது தலைமையக முகாம்களுக்கு சென்று விடலாம். இராணுவத்தினர் காணிகளை விட்டு சென்றால், வீடுகளை விட்டு சென்றால், வர்த்தகங்களை எம்மவருக்கு வழிவிட்டு சென்றால், கடற்கரைகளை கடைந்து அவர்கள் விட்டு சென்றால் வேலையில்லா எம் இளைஞர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைப்பன. தமது சொந்த காணிகளில் பயிரிட முடியாதவர்கள் கூட எம்மை தேடி வேலை வாய்ப்புக்காக வருகின்றார்கள். ஆகவே இந்த தினத்தை நாம் கட்சி, மத, வர்க்க, பிராந்திய பேதங்களின்றி ஒருமித்து நினைவேந்துவோம். எங்கள் ஒருமித்த குரல் ஒலிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு என்பதை மறவாதிருப்போமாக. வடமாகாண சபையாகிய எமக்கு அதிகாரங்கள் போதிய அளவு இருக்கின்றதோ இல்லையோ, வடமாகாண மக்களின் வாக்குகளின் பிரதிபலிப்பே நாங்கள். ஜனநாயக ரீதியாக எமது மக்கள் யாவரையும் ஒன்றிணைக்கும் ஒரு அமைப்பு தான் வடமாகாண சபை. அதன் தலைமகன் என்ற முறையிலேயே நான் இந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டுள்ளேன். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு மக்களின் ஏகோபித்த குரலாக, கரமாக, அதிகாரமாக நான் செயற்பட்டே இந்த சுடரை ஏற்ற உள்ளேன். இதே போன்று இந்த நிகழ்வு தொடர்ந்தும் எம் மக்களின் துயரத்தையும் சோகத்தையும் அதே நேரம் எமது ஒற்றுமையையும் ஒருங்கிணைப்பையும் பிரதிபலிக்கும் நாளாக வருடாவருடம் மிளிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். இன்றைய தினத்தில் 2009ஆம் ஆண்டு அநியாயமாக மரணத்தை தழுவ வேண்டி நிர்பந்தப்படுத்தப்பட்ட எமது உறவுகள் அத்தனை பேரினதும் ஆத்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. அவர்களின் உற்றார் உறவினர்களுக்கு எமது உளமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களின் மனச்சுமைகளை நாம் சுமக்க முடியாத இடத்தும் எமது பிரார்த்தனைகளும் அனுதாபங்களும் உங்கள் சோகப்பட்ட உள்ளங்களை ஒரு அளவுக்கு நெகிழ வைக்கும் என்று எதிர்பார்த்து சோகத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
வைகாசி மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலில் ஒரு மிகவும் முக்கியமான நிகழ்வு நடைபெறுகின்றது. 30 வருட காலமாக நடைபெற்ற யுத்தம் இறுதியில் இந்த பிரதேசத்தில் தான் முடிவடைந்தது. அதை நினைவு கூறும் வகையில் அந்த யுத்தத்தில் மடிந்த மக்கள் அனைவருக்கும் நமது மரியாதையை செலுத்தும் வகையிலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்குமாக இந்த நிகழ்வு இன்றைக்கு நடைபெறுகின்றது.
நான் கூறிய காரணங்கள் இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகின்றன. இந்த யுத்தம் ஏன் நடைபெற்றது? ஏன் 30 வருட காலமாக யுத்தம் நீடித்தது? அந்த யுத்தத்தின் உண்மையான குறிக்கோள் என்ன? அந்த குறிக்கோளை நாங்கள் அடைந்திருக்கின்றோமா? இனிமேலும் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் ஏற்படாத வகையில் நிலைமைகள் தற்போது மாறி இருக்கின்றனவா? மாற்றம் அடைய வேண்டிய தேவை இருக்கின்றதா? மாற்றம் அடைய வேண்டிய தேவை இருந்தால் அந்த மாற்றத்தை அடைவதற்கு என்ன நடைபெற வேண்டும்? இவ்விதமான கேள்விகளுக்கு இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்வு பதிலளிக்க வேண்டும். அதன் அடிப்படை என்னவென்றால், ஆரம்பத்தில் முதல் உண்மை அறியப்பட வேண்டும். உண்மையின் அடிப்படையில் நீதி வழங்கப்பட வேண்டும். நீதியோடு ஒரு அங்கமாக பரிகாரம் வழங்கப்பட வேண்டும். உண்மையை அறிந்து அந்த உண்மையின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில், பரிகாரத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு சமாதானம், ஒரு சாந்தி ஏற்பட வேண்டும். அது ஒரு அத்தியாவசியமான தேவை. சில பல காரணங்களின் நிமித்தம் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் ஏற்பட்டிருந்தால், அவ்விதமான ஒரு யுத்தம் இனிமேலும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமாயிருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பரிசீலிக்க வேண்டும். இந்த நாட்டின் ஆட்சி முறையில் பாரிய மாற்றங்கள், ஆழமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமாயிருந்தால் அவ்விதமான பாரிய மாற்றங்கள், அவ்விதமான ஆழமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த நாட்டில் ஒரு நியாயமான, நிரந்தரமான, சமத்துவமான சமாதானம் ஏற்படக்கூடிய வழி பிறக்கும். அதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இவ்விதமான சம்பவங்கள் இனிமேலும் நடைபெறாமல் இருப்பதற்கு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும், நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், ஒழுங்குகள் செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த நிகழ்வு முள்ளிவாய்க்காலில் நடைபெறுகின்ற பொழுது இந்த நிகழ்வை இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மாத்திரமல்ல, இங்கே வந்திருக்கின்றார்கள் பௌத்த குருமார்கள், சைவ குருமார்கள், இஸ்லாமிய குருமார்கள், கத்தோலிக்க குருமார்கள், இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, சர்வதேச சமூகம் பார்த்துக் கொண்டிருக்கின்றது.
சர்வதேச சமூகம் இந்த நிகழ்வு ஏன் நடைபெறுகின்றது என்ற கேள்வியை எழுப்புகின்றது. அதுபடியால் இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஐயா ஒரு நிமிஷம். இந்த பயங்கரவாதம் இந்த நாட்டில் தோற்கடிக்கப்பட்டது நீங்க சொன்னீங்க. ஒரு நிமிஷம். பயங்கரவாதம் இந்த நாளில் தோற்கடிக்கப்பட்டதுக்கு பாராளுமன்றத்தில் பாராட்டு தெரிவித்தீங்க. இதை பற்றி என்ன சொல்றீங்க?
அரசியல் கேட்க வேண்டாம், மற்றாக்கள் ஐயா பேச விடுங்க. ஐயா பேசுங்க, மற்ற கேட்காங்க. தயவு செய்து மற்ற கேள்விகள் கேட்காங்க. இது அரசியல் செய்யல ஐயா கேட்க நீங்க.
நான் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது நான் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் அளந்து பேசுகின்ற நான் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் நான் அளந்து பேசுகின்றேன். நான் என்ன பேசுகிறேன், என்ன பேசவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனபடியால் யாராவது எந்த பேச்சை பற்றி பேசுவதாக இருந்தால் அந்த பேச்சிலிருந்து வாசித்து பேச வரும். என்ன நான் பேசினால் என்ன நான் பேசவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனபடியால் அதற்கு அந்த கர்மத்தை தொடராமல் வேறு சில விஷயங்களை கூறுவதற்கு கடமை என்று நான் நினைக்கின்றேன். எனது பேச்சின் ஆரம்பத்தில் நான் கூறியிருந்தேன், உண்மை அறியப்பட வேண்டும் என்று. உண்மை அறிவதாயிருந்தால் யுத்தத்தின் போது நடைபெற்ற சம்பவங்கள் வெளிவர வேண்டும், உண்மை வெளிவர வேண்டும். இந்த யுத்தம் சாட்சியங்கள் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக, தீவிரமடைவதற்கு முன்பதாக 2008ஆம் ஆண்டு புரட்டாதி மாதம் இந்த பகுதியில் கடமையாற்றிக் கொண்டிருந்த சர்வதேச நிறுவனங்கள், ஐக்கிய நாடு சபையினுடைய அதிகாரிகள், செஞ்சிலுவை சங்கம் சர்வதேச சங்கத்தினுடைய அதிகாரிகள், உள்நாட்டு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டார்கள். பத்திரிகையாளர்கள் இங்கே வரக்கூடிய நிலைமை இருக்கவில்லை. வெளிநாட்டு பத்திரிகையாளர்களோ அல்லது உள்நாட்டு பத்திரிகையாளர்களோ. அரசாங்கத்துடைய கணிப்பின்படி இந்த பிரதேசத்திலாக 60,000 மக்கள் தான் வாழ்ந்து வந்தார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் உண்மையில் இந்த பிரதேசத்தில் 4 லட்சம் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த காரணத்தின் நிமித்தம்தான் மக்களுடைய இழப்புகள் இந்த அளவுக்கு நடைபெற்றது. ஆனபடியால் இவ்விதமான உண்மைகள் சகலதும் வெளிவர வேண்டியது அத்தியாவசியம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்விதமான உண்மைகள் வெளிவந்து அந்த உண்மைகளின் அடிப்படையில் மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று இந்த இடத்தில் நாங்கள் எல்லோரும் கூடி இறந்த மக்களுக்கு எமது மரியாதையை கௌரவத்தை செலுத்துவது மாத்திரமல்ல, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு அஞ்சலியை செலுத்துங்க. அதை விட்டுட்டு உங்களோட அரசியல் பேசுறதுக்கு இந்த இடம் இல்ல. அதான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த இடம் அரசியல் பேசுற இடம் இல்ல. இங்க எங்களோட உறவுகளை நாங்கள் இழந்த இடம், ரத்தம் சிந்தின இடம்.
பாதிக்கப்பட்டார்கள் நீங்கள் இல்ல, மொத்தத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுதான் நடக்குது. சரி, கேட்க விடுங்க. இந்த சுத்தி
இதுல வந்து கதைச்சவனுக்கு தெரியுமா எங்கட பட்ட சரங்கள் எவ்வளவு வேதனை பட்டது தெரியுமோ? கடவுளுக்கு தான் தெரியும், சம்பந்தனுக்கு தெரியுமோ? ஒவ்வொரு கடவுளும் இதுல வந்த வேதனையோட கலந்து வந்த நானும் நான் வளர்ந்து கடைசியா தான் போட்டேன் நானும். அப்ப இவனுக்கு கதைச்சு என்ன கதைச்சவன் எங்கட
வந்து குழப்புறதுக்கு சொருக்களை வச்சு போனோம். நிகழ்வு அழகா நடக்கும். இந்த நிகழ்வு நடக்கும்.
உங்களுக்கு சாப்பாடு தான் இருக்குதான்னு நீங்க கேக்குறீங்களா? இல்லையே. இன்றைக்கு எம்பி போய் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கஷ்டமா இருக்கு சார். எந்த எம்பி எங்களுக்கு கை விரிச்சவன்? நாங்கள் ஒவ்வொரு ஆம்பளை பிள்ளையா கொடுத்துட்டு தான் பிச்சை எடுத்த விளையாட்டாக திரிகிறோம். என்ன அப்ப நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்க பாப்போம், இதுக்கு பதில் எந்த எம்பி வேறு போய் கேட்டாலும் உனக்கு என்ன என்று கேட்கிற மேல ஒரு உதவி செய்யறதை நீங்க காட்டுங்க பாப்போம். ஒரு தரம் உதவி செய்யறீங்க இல்லையே, அப்புறம் இப்படி வந்து நீங்க கேட்கறீங்களே, பயங்கரவாதிகள் கேட்கிறோம்.
ஆமா, அதையும் சம்மந்தம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் கூடியிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய எமது தேசத்து உறவுகளே, நீங்கள் சற்று பொதுமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மைய கம்பத்துக்கு அருகில் உங்களை ஒன்று கூடுமாறு பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம்.
நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தயவு செய்து படுமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
ஃபாதர் கொஞ்சம்
தளர்த்திவிட்டு இந்த புனிதமான கைங்கரியத்தில் ஈடுபடுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். tamil தேசிய மக்களுடைய நீண்ட விடுதலை பயணத்தில் பலரை
முன்னுக்கு கண்ணாடி செல்ல பக்கத்தில்.
கொஞ்சம் கதை கொஞ்சம் பின்னு கொடுங்க.
சரி சரி, 5 நிமிஷம்.
உள்ளுக்கு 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 இருங்க, உள்ளுக்கு.
எங்களுக்கு ஒரு இன அழிப்பு நடந்தது அனைவருக்கும் தெரியும். அந்த நாளை நினைவு கூறும் முகமாக இன்று நாங்கள் கூடியிருக்கின்றோம். கடந்த 2 வருடங்களாக 2015ஆம் ஆண்டு 16ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் வடக்கு மாகாண சபையின் ஒழுங்கமைப்பில் ஏற்பாட்டு குழுவினர் மூவர் இணைக்கப்பட்டு, மாகாண சபை உறுப்பினர்கள் மூவர் இணைக்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கைகளை ஓரளவுக்கு மேம்பட்டு செய்து கொண்டு வருகின்றோம். கௌரவ முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக உழைத்து பல ஆலோசனைகளை எங்களுக்கு இந்த விடயத்திலே வழங்கி இந்த நிகழ்வுகளை படிப்படியாக முன்னேற்றிக் கொண்டு வருகின்றோம்.
இருக்கிறாக்களும் மறைக்காங்க. அண்ணா இருக்கிறோம் இல்லை, அந்த சைடு போங்க, இருக்கிறோம் அந்த சைடு போங்க,
நாங்கள் நினைத்தவுடன் எல்லாவற்றையும் உடனே மிக பெரிய அளவில் செய்துவிட முடியாது. அந்த வகையில் படிப்படியாக உங்களுடைய மனங்களிலே இருக்கும் அந்த எண்ண வெளிப்பாடுகள் அத்தனையும் வடமாகாண சபையினுடைய ஏற்பாடுகள் படிப்படியாக நிறைவேறும் என்பதை தெரிவிப்பதோடு, நிச்சயமாக இதற்கான காணிக்கான ஒரு அனுமதி என்று சொல்லலாம்.
அண்ணா அண்ணா இருங்க அண்ணா, கீழே இருங்க, கீழே இருங்க. இல்லை அங்கே அங்கால போங்க, அங்கால அங்கால போங்க அண்ணா, அங்கால இதுல மறைக்காங்க ஆக்களை. நீங்க என்ன எடுக்கலாம் சரி, அதில் அவடத்து போங்க, நீங்க அவடத்து போங்க, மறைக்காங்க. பின்னுக்கு ஆக்கள் இருக்கிறாங்க, பார்க்க வந்துக்கிறாங்க, சரிதானே? செத்தவங்க வந்து நிற்கிறாங்க, அதனால கரையானம் தடுக்க.
அதை கூட இப்போது பெற்றுவிட்டோம். அப்படி இருக்கும்போது படிப்படியாகத்தான் நாங்கள் சிலவற்றை செய்யலாம்.
ஓமண்ணா, நீங்க அந்த அந்த
இது மக்களுக்கான ஒரு நிகழ்வு என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த சைடில் ரெண்டு எடுங்க. நீ இப்போ வடிவ எடுங்க, அங்கே மறைக்காம அதில் ரெண்டு எடுங்க என்ன அண்ணோய், நீங்க அதில் ரெண்டு எடுங்க, அவடத்துல ரெண்டு எடுங்க.
அரசியல் தனிப்பட்ட அரசியல் நிகழ்வு அல்ல. நீங்கள் தான், நாங்கள் அரசியல் இல்லாமல் மக்கள் இல்லை, மக்கள் இல்லாமல் அரசியல் இல்லை.
இருக்கிற நான் இருக்க தான் போறேன், நீங்க அங்கே இருக்கீங்க.
எல்லோரும் ஒருமித்து கொண்டு செல்வதற்கு நீங்கள் எல்லோரும் கரம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய நிகழ்வில் முதல் நிகழ்வாக கௌரவ முதலமைச்சர் அவர்களால் அறிவித்தல் செய்யப்பட்ட, வடமாகாண சபையினால் அறிவித்தல் செய்யப்பட்டதன்படி 3 நிமிட நேர மௌன அஞ்சலி நடைபெற உள்ளது. தயவு செய்து எல்லோரும் எழுந்து நின்று நாங்கள் எல்லோரும் எங்களுடைய உறவுகளுக்காக 3 நிமிட அஞ்சலியை நாங்கள் செலுத்துவோம்.